மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அனைவருக்கும் வணக்கம். அன்புக்குரியோரே, ஆன்றோரே, சான்றோரே, அறிவில் சிறந்தோரே, என் அருமை பெற்ற தாய்மாரே, பெருமைக்குரிய மாணவ செல்வங்களே, இந்த நாள் இனிய நாள். இது ஒரு மகிழ்வு திருநாள். இதை தந்தவர் யார்? பெருமைக்குரிய அல் அமீன் மேல்நிலைப்பள்ளி. இவருடைய வெற்றி 10 விருதுகள், ஒன்றொன்னையும் பள்ளிக்கே அர்ப்பணம் செய்த பெருமகன். கோ. புதூர் அல் அமீன் மேல்நிலைப் பள்ளியினுடைய பெருமை, சிறப்பு, வரலாறு உலகறியும், நாடறியும், நீங்கள் அறிவீர்கள். இன்று நாம் சந்திக்க இருப்பவர் பெருமைக்குரிய நமது தலைமை ஆசிரியர், நல் ஆசிரியர், மக்கள் நாயகன் என்று பல விருதுகள். அந்த விருது அனைத்தும் பள்ளிக்கே என்று கொடுக்கும் இளமை நாயகன். துள்ளாத மனமும் துள்ளும், சொல்லாத கதைகள் சொல்லும் மனம் எல்லோருக்கும் உரியதாக மாற்றக்கூடிய நமது அல் அமீன் மேல்நிலைப் பள்ளியுடைய பெருமைக்குரிய தலைமை ஆசிரியர் பெருமைக்குரிய திரு ஷேக் ரபி அவர்களை இப்பொழுது சந்திக்க இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கியா. இந்த நாளை தந்த இறைவனுக்கு நன்றி. இறைவன் மிக பெரியவன். ஆனால் உங்களுடைய கல்வி பணி மிக அருமையானது. அல் அமீன் மேல்நிலைப்பள்ளி என்ற முத்திரை சொல், நல்லாசிரியர் விருது, பசுமை விருது, சேவா ரத்னா விருது, இயற்கை காவலர் விருது, சேவை செம்மல் விருது, ராஜ கலைஞன் விருது, சிறந்த பள்ளி விருது, சிறந்த ஆசிரியர் விருது, சிறந்த சீர்மிகு நல்லாசிரியர் விருது, சிறந்த தேசிய பள்ளி விருது என்பது மட்டுமல்லாது நமது பெருமைக்குரிய இளங்கோ முத்தமிழ் மன்றத்தின் சார்பாக பெருமைக்குரிய விருது பெற்று பெருமை சேர்த்த விருதின் பெயர்
ஒற்றுமை நாயகர் விருது.
ஒற்றுமை நாயகன் விருது என அவர் பெற்ற ஒரே பள்ளி அல் அமீன் மேல்நிலை பள்ளி. நமது தலைமை ஆசிரியர் திருவாளர் திரு ஷேக் ரபி அவர்களோடு சின்ன நேர்காணல் கேட்போமா? வாருங்கள். வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
நீங்க எங்க பிறந்தீங்க, எங்க படிச்சீங்க?
எங்கள் ஊர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம்.
மண்டபம்.
ஆமாம், ஒரு கடற்கரை கிராமம்.
அழகான ஊர்.
ஆமாம், கடற்கரை கிராமம், ஒரு பின்தங்கிய மாவட்டம் தான் அது.
உங்க ஊருக்கு பேரு?
ஆமாம், மண்டபம். மண்டபம் மண்டபம் கிராமம்.
மண்டபம் கிராமம் அதுவே.
ஆமாம், கடற்கரை கிராமம்.
அருமை அருமை.
அந்த ஊர்லேருந்து நாங்கள்லாம் படிச்சு வரோம்னா பெரிய விஷயம்.
ஓ,
ஏன்னா அந்த நேரத்தில் வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல்லாம் ராம்நாடு தான்.
அப்படியா?
ஆமாம், நான் மட்டும் இல்லை, ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சி மடம், மண்டபம், மண்டபம் கேம்பு, பிரப்பன் வலசை, உச்சிப்புளி, வாலாந்திர, இவ்வளவு மாணவர்கள் வந்து எங்கே படிக்க போகணும்னா ராமநாதபுரம் தான் படிக்க போகணும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ, அதனாலதான்
அப்போ ராமநாதபுரம் போய் தான் நாங்கள் வந்து படிப்போம்.
அப்படி.
ஆமாம்
அதனாலதான் பத்மஸ்ரீ அப்துல் கலாம் அவர்கள் ராமநாதபுரம்.
ஆமாம், ராமேஸ்வரத்தில் இருந்து அவரே ராமநாதபுரம் படித்த காரணம் தான்.
ஓ, அவர் படித்த பள்ளி ஸ்வாட்ஸ் மேல்நிலை பள்ளி.
ஸ்வாட்ஸ் மேல்நிலைப்பள்ளி, ஸ்வாட்ஸ் மேல்நிலைப்பள்ளி.
அருமை அருமை. இப்ப சொல்லுங்க.
அதனால் அங்கே தான் படித்தேன். அங்கே பள்ளி வந்து +2ல் அங்கே தான் படித்தேன்.
அருமை அருமை.
அப்புறம் டிகிரி வந்து இளையாங்குடி காலேஜில் முடித்தோம்.
ஓ, பட்டப்படிப்பு இளையாங்குடி சாகிர் ஹுசேன் கல்லூரி.
ஜாகிர் ஹுசேன் காலேஜ், இளையாங்குடி ஜாகிர் ஹுசேன் காலேஜில் முடித்தோம்.
அடுத்து திருச்சி சமால், திருச்சி.
திருச்சி ஜமாலில் வந்து எம்ஏ முடித்தோம். நம்ம ஜமால் முகமது காலேஜில் எம்ஏ முடித்தோம். ஆமாம்.
அருமை.
நம்மளுக்கு வந்து சின்ன கிராமமாக இருந்தாலும் நம்மளுடைய சொந்த முயற்சி, பெற்றோருடைய ஆதரவு, ஆசீர்வாதம், அவர்களுடைய ஆதரவு, அதே மாதிரி வந்து நம்ம முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட ஒரு எண்ணம், இதெல்லாம் வந்து வெற்றிக்கு வந்து காரணம்.
ஆசி ஆசி. ஆகா. ஓ, அப்படியா ஐயா?
ஆமாம்.
ஐயா, வெற்றி நமதே என்ற நிகழ்வு, நீங்க வந்து வெற்றி நமதே சொந்தக்காரர், 11 விருது.
ம் ம்
ஆனா யாருக்கு?
ம் ம் ம்
பிறருக்கு, பள்ளிக்கு. நீங்க எதையுமே வீட்டுக்குன்னே கொண்டதில்லை. இப்படி உழைத்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எப்போது மதுரைக்கு திருமணம் நடந்தது, மதுரைக்கு எப்போது வந்தீர்கள், கொஞ்சம் சொல்லலாமா?
ம் ம் ஆ ஆமாம். 1995இல் திருமணம் முடிஞ்சு
ஓ, இல்லாத பெயர்
நான் வந்து மதுரையின் மருமகன்.
மதுரைக்கு மருமகன்.
ஆமாம், மதுரைக்கு மருமகன்.
சுந்தரேச பெருமான் மதுரையின் மருமகன்.
ஆ ஆமாம், மதுரைக்கு நான் மருமகன். என்னுடைய மனைவியினுடைய ஊர் வந்து இந்த ஊர் தான். அவங்க மதுரை, அவங்க கோரிப்பாளையத்தை சேர்ந்தவங்க.
மதுரை கோரிப்பாளையம் வந்த தர்கா.
ஆமாம், தர்கா அதில் வந்து சேர்ந்த, இங்கே பக்கத்தில் தான் வீடு.
அருமை அருமை.
நம்ம 96இல் வந்து நம்மளுக்கு வந்து திருமணமானது.
வாக்கப்பட்டது 96, நான் வாக்கப்பட்டது ரொம்ப
ஆமாம், 96. அதனால் அந்த 6 என்னங்கிறதுனால என்னன்னு தெரில, இன்னைக்கு 16 விருதுகள் வாங்கியிருக்கேன்.
6, 16. பாருங்கய்யா, நான் குறைவா சொல்லிட்டேன், தப்பா நினைக்க கூடாது.
6ங்கிறது என்னன்னு தெரில, 16. ஏன்னா மனுஷன் வந்து சார் 6 போல வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான்.
6 மனமே 6.
ஆமாம், இல்லை மனிதனுடைய வாழ்க்கையும் 6 மாதிரி இருக்கு.
அந்த 6.
6 பாருங்களேன், 2 கரையை தொட்டுட்டு ஓடும், பள்ளத்தை நோக்கி பாயும்.
அருமை அருமை அருமை. எல்லாத்தையும் நிரப்பும்.
ஆமாம், மேடுனா பயப்படாது, கொஞ்சம் தேங்கினாலும் மேடை தாண்டி போண்டிடும்.
எவ்வளவு அறிவு அறிவு.
அதனால நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு 6 மாதிரி இருக்குன்னு அமைச்சுக்கிட்டேன்.
ஆகா,
அதனால என்ன தெரியல, எல்லாம் இல்லை இறைவனுடைய கிருபையினால வைகை ஆறு பாயக்கூடிய அந்த மதுரைக்கு வந்துட்டேன்.
எல்லாம் இல்லை. மதுரையில வைகை நதி பெருகி வர, பண்ணமடல் ஊர்ந்து வர, இந்த கோபுதூர்ல யாரை கேட்டாலும் பள்ளியை சொல்லிட்டாங்கய்யா. காலையில எனக்கு மறந்து போச்சு. ஒரு பேராசிரியர் கேட்கிறாரு, இந்த இடத்துல வந்து பள்ளி எங்க இருக்கு? ஒருத்தர் சொன்னாரு, அந்த ஒற்றுமை பள்ளியா, அங்க எங்க குழந்தைகள்லாம் படிக்க வைக்கிறோம், கட்டணமே கிடையாதுயா, மதிய உணவு தர்றாங்கய்யா, கட்டணம் 20 ரூபா தான்யா. என் பிள்ளைகளுக்கு இன்னைக்கு படிப்பு, வேலைக்கு போயிருக்காங்க. எங்க உங்க இல்ல பெயர்?
எல்லா பேர் வந்து ராணி யாஸ்மின்.
ராணி.
ஆமாம், நான் வந்து இயற்கையிலே ராஜா, நான் வந்து பேரரசர் அப்படின்னு சொல்லிக்கிறல.
அப்ப நீங்க ராஜா. ராஜா.
ஆமாம், அதனால் அவங்க மனைவி பேர் வந்து ராணி யாஸ்மின். அவர்களும் ஒரு நல்ல மனைவி.
அவங்க தேர்வு வேலை பணி.
ஆமாம், அவங்க வந்து 2012 வந்து அரசு தேர்வு எழுதி ஒரே முதல் தேர்வுலேயே வெற்றி பெற்று ஆர்எம்எஸ்ஏ கோஆர்டினேட்டராக வந்து அப்பாயின்மெண்ட் ஆகிட்டாங்க.
ஓ, வெற்றி மதுரையில்.
ஆமாம், மதுரையில் உள்ள தேவக்கோட்டையில் அப்பாயின்மெண்ட் ஆனாங்க.
தேவகோட்டைனா இறைவன் வாழக்கூடிய ஊர்ல.
ஆமாம், அப்புறம் அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அப்புறம் டீச்சிங் லைனுக்கு வந்துட்டாங்க.
ஓ, ஆசிரியர் பணி.
இப்போ வந்து இடையமேலூரில் வந்து டீச்சராக இருக்காங்க.
மதுரை மாவட்டம் இடையம்.
நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் வரும் மேலூர்.
ஆனால் இடையமலூர் என்பது நான் சந்திச்சிருக்கேன்.
ஆமாம், மேலூர் பக்கத்தில் வரும். ஆமாம், இடையமேலூரில் வருவாங்க.
ஆமா, அம்மா என்ன பாடம் எடுக்கிறாங்க?
அம்மா வந்து தமிழ் ஆசிரியர். நம்ம வந்து தமிழ் மேலே எனக்கு ரொம்ப பிரியம் சார்.
அது காரணம்
ஆமாம், தமிழுக்கு என்ன காரணம்னா நான் வந்து இங்கிலீஷ் படிச்சனால எனக்கு தமிழ் மேலே ஒரு ரொம்ப ஆர்வம் இருந்துச்சு.
ரொம்ப கிளவரியா நீங்க நினைய சொல்லுவீங்கல்ல, நீங்க தான் ஏன் கிளவர்?
நான் ஆமாம், இல்லை நீங்கள் புலவர் கிழவர்.
இப்ப கிளவர் நீங்க.
நாங்கள் வந்து என்ன முடிவு எடுத்தோன்னா, நம்ம தான் இங்கிலீஷ் தேவை இப்போ எடுத்துட்டோம், தமிழ் படிக்க முடியல, அந்த வாய்ப்பை நம்ம யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப தான் என் ஒய்ஃபு படிக்கணும் ஆசை. ஆக்சுவலாக டிஃபார்ம் தான் அவங்க. ஆமாம், அப்புறம் தான் நான் ஆமாம் நாங்கள் தான் படிக்க வச்சேன்.
அப்படியா? தமிழ் நீங்க தான் படிக்க வச்சீங்களா? கல்வி காவலரே.
அப்போ நான் ஒரே வார்த்தை சொன்னேன், அது தமிழ் எடுத்து ரொம்ப சிரமப்பட்டுச்சு, நான் தமிழ் பாடம் ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்லி.
ஆமா ஆமா.
அப்போ நான் சொன்னேன், தாயை வணங்கியவனும் ஆமாம் தமிழை வணங்கியவனும் வாழ்க்கையில் வந்து தோத்ததாக வந்து சரித்திரம் கிடையாது, தமிழ் வந்து உன்னை வந்து வாழ வைக்கும் அப்படின்னு சொன்னேன்.
தமிழை தமிழை வணங்கு. உயர்வு உயர்வு
சொன்ன மாதிரியே அவளுக்கு வந்து 2012 அவள் எழுத முதல் தேர்வுலையே, ஆமாம், மறைந்த முதல்வர் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து 20,000 போஸ்ட் ஒரே நேரத்தில் போட்டாங்க.
வெற்றி. அம்மா இன்று வாழும் அம்மா.
ஆமாம், அதனால் அவளுக்கு வேலை வந்து கிடச்சிச்சு.
அருமை அருமை அருமை.
எல்லாம் இறைவன்.
ஐயா எப்படி பாருங்க, அம்மா கையினால அம்மா வேலை, அம்மாவுக்கு வேலை, அம்மா கையினால தானே.
ஆமாம் ஆமாம், அம்மாவுக்கு வேலை. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை மறக்க முடியாது.
எப்படி
அந்த நேரத்தில் ஒரே நேரத்தில் 20,000 பேருக்கு வந்து போஸ்டிங் போட்டாங்க, பணியிடம் போட்டாங்க.
பணியிடம் 20,000.
இவருடைய சிறப்பு என்ன வந்துக்கிட்டு வேலை வந்து உடனே வந்து முதல் அட்டம்ப்ட்லேயே இவளுக்கு வேலை, முதல் இதுலேயே முதல் தேர்ச்சி.
ஓ, முதல் தேர்ச்சி, முதல் வேலை என்றும் முதல் அவங்க தான்.
ஆமாம் தான், ஆமாம், அவங்க முதல்ல வந்தாங்க.
உங்களுக்கு முதல் அவங்க தானே.
ஆமாம், நான் கூட நண்பர்கள்ட்ட விளையாட்டாக சொல்லுவேன் ஐயா, இல்லை விளையாட்டாக சொல்லுவேன், புலிக்கு பிறந்தது மட்டும் பூனை கிடையாது, புலிக்கு வாக்கப்பட்டதும் பூனை கிடையாதுன்னு சொல்லுவேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. அருமை அருமை அருமை. ஏய் ஐயா, எப்படி
நான் சொல்லுவேன், புலிக்கு பிறந்தது மட்டும் பூனை ஆகாது, புலிக்கு வாக்கப்பட்டதும் பூனை ஆகாது அப்படின்னு சொல்லுவேன்.
புளிக்கு வாக்க
அதனால என்னன்னு தெரியல, நம்மளுக்கு மனைவியான ஒரு இறைவனுடைய கிருபை எல்லாத்துக்கும் காரணம்.
பெரிய பெருமை. இன்னும்
ஆனால் அவங்க மனைவியான என்னன்னு தெரியல, அவங்க அடுத்த முதல் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணிட்டாங்க.
சூப்பர்யா, சூப்பர்.
நானேயா கொஞ்சம் வயசுலேயே 90ல் MA முடித்தேன், 91ல் BEd முடித்தேன், 93ல் பெர்மனெண்ட் ஆகிட்டேன்.
அப்படியா?
ஆமாம், இப்போ 3 மாதத்துலேயே மேனேஜ்மெண்ட் பேமெண்ட்டில் வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
93லயே.
ஆமாம், 93ல் பெர்மனெண்ட் ஆனால் நான் 91 அக்டோபர்லேயே வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
அப்ப நீங்க பென்ஷன்?
எனக்கு நான் வந்து பென்ஷனில் வருவேன், அதனால் டென்ஷன் இல்லாமல் இருக்கேன்.
எங்களுக்கு பென்ஷன் இருக்கு, ஆனா டென்ஷன் அதிகமா இருக்கு.
எனக்கு இந்த பென்ஷன் இருக்கிற காரணம் எனக்கு டென்ஷன் இருக்கிறது கிடையாது ஐயா. வாழ்க்கையில் வந்து ஐயா அறுசுவை வழியாக முக்கியமானது நகைச்சுவையா.
ஆகா ஆகா,
இன்னைக்கு என்னைக்கு ஒரு மனிதன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் வந்து என்னுடைய கருத்தை நகைச்சுவை எடுத்துக்கிறானோ, நம்ம என்ன வேணாலும் நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம், நம்ம எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம்.
சும்மா சொல்லுங்க. சுவை.
ஆனால் மற்றவர்களிடம் பேசும் பொழுது, ஒரு கருத்தை சொல்லும் பொழுது, நகைச்சுவையாக சொல்லும் பொழுது அது என்ன ஆகும்னா வந்துட்டு ரொம்ப சீக்கிரம் போய் அவர் மனசில் அது உட்காந்துடும்.
அடா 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 அடா,
அது மாணவராக இருந்தாலும் சரி, சமுதாயத்தில் யாராக இருந்தாலும் சரி.
பெரிய மகிழ்ச்சி. முதல்ல நேரடியாக அங்கே வந்துட்டீங்களாமே.
அதனால் அதில் நான் இங்கே வேலை பார்த்தேன், பரமக்குடியில் வேலை பார்த்தேன்.
ஓ, நிறைவு.
93ல் நான் பெர்மனெண்ட்டானேன். 2015 வரைக்கும் இங்கே வேலை பார்த்தேன், அங்கே பரமக்குடியில்.
எங்க? அங்க பரமக்குடியா?
ஆமாம், பரமக்குடியில் 15 வரைக்கும் இங்கே வேலை பார்த்தேன்.
2015 பரமக்குடி, பரமக்குடி அரசு பள்ளி பள்ளியா?
93ல் வேலைக்கு சேர்ந்தேன். 2015 பெர்மனெண்ட் அல்ல, பரமக்குடியில் வந்து கீழ முஸ்லீம் மேல்நிலைப்பள்ளியில் வேலை பார்த்தேன், முஸ்லீம் ஸ்கூலில்.
நம்ம முஸ்லீம் மேல்நிலை பள்ளி.
2015லேருந்து இங்கே வந்து ஜாயின் பண்ணேன்.
இங்க
ஆமாம், அங்கே வந்து ஜூன் 4ஆம் தேதி ரிலீவ் ஆகிறேன், இங்கே 5ஆம் தேதி வந்து ஜாயின் பண்ணுறேன்.
இப்போ 10 வருஷம் ஆச்சு அங்க வந்து.
இங்கே வந்து 5-10 வருஷம் ஆச்சு. உலக சுற்றுச்சூழல் அன்னைக்கு வந்து இங்கே வேலைக்கு சேர்ந்தேன்.
அதே சுற்றுப்புறம் சுத்தமா இருக்கியா?
ஆமாம், உலக சுற்றுச்சூழல் அன்னைக்கு வேலைக்கு சேர்ந்தனாலயா இந்த சுற்றுச்சூழலையே நான் மாற்றணுங்கிற முடிவு எடுத்தேன்.
ஐயா எப்படி அது
அதனால் வந்து மதுரை அப்படிங்கிறது வந்துக்கிட்டு ஒரு ரொம்ப ஒரு இந்த என்னையை பொறுத்த மட்டுக்கு சொல்லோம்னா தமிழகத்தினுடைய தலைநகரம் வேணால் சென்னையாக இருக்கலாம், ஆனால் பண்பாட்டினுடைய தலைநகரம் வந்து மதுரை தான்.
அருமை, பெருமையா. ஆனா கலைகளின் சிகரம் மதுரை.
ஆமாம், கலைகளின் சிகரம் வந்து மதுரை தான்.
மதுரை அருமை அருமை.
அப்படிப்பட்ட மதுரைக்கு நான் வந்து வேலை பார்க்கறதுக்கு இறைவன் கொடுத்த ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த நேரத்தில் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அந்த நிர்வாகத்துக்கும் இந்த பள்ளியை இன்னைக்கு நல்லா ஓரளவு வந்திருக்குன்னா உங்கள் சமுதாயத்தில் ஓரளவு நல்ல பேர் இருக்கு.
அந்த நிர்வாகத்தை சார்ந்த காரணம்.
அது எல்லாத்துக்கும் காரணம் வந்து மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எங்களுடைய தாளாளர் அவர்கள்.
அருமை அருமை அருமை.
தாளாளருடைய பேர் வந்து முகமது இத்ரீஸ்.
ஆமாங்கய்யா,
அவர் வந்து பள்ளிக்கு வந்து எல்லா வகையிலையும் வந்து உறுதுணையாக இருக்கிறாரு. அவர் உறுதுணையாக இருக்கிற காரணத்தினால அந்த பள்ளியை வந்து நான் ரொம்ப சீக்கிரத்திலேயே அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திக்கிறோம்.
பெரிய இதுயா, முன்னுக்கு நகர்த்திட்டீங்க ஐயா.
ஆமாம், அதனால் இந்த நேரத்தில் அந்த தாளாளருக்கு இந்த நெஞ்சார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
தாளாளரை போல அவரை போல ஒருத்தரை பார்க்க முடியாதுயா. எளிமையா வந்தாரியா.
ஆமாம், எந்த அமைதியாக வந்தார், யார்ட்டையும் எதையும் தன்னை காமிச்சிக்கிற மாட்டார்.
அத்தாப்பு குழந்தைகிட்ட பேசினார்.
ரொம்ப எளிமையானவர், ரொம்ப மாணவருடைய நலனை கருதுறவர், ஆசிரியர் நலனை கருதுறவர்.
அவர் வியாபாரமா தொழிலாங்க அப்படியாங்கய்யா?
அவர் வந்து பிஸ்னஸ் தொழில் பண்ணுறாங்க ஐயா. ஆமாய்யா, இருந்தாலும் வந்து பள்ளி மீது அக்கறை உள்ளவர், பள்ளிக்கு அடிக்கடி வருவார். இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய பொருட்செலவில் வந்து அந்த கட்டடம் உருவாகுதுன்னா இது 100க்கு 100 மாணவருடைய நலன் கருதி, பள்ளியினுடைய வளர்ச்சின்னு கருதி, இந்த சமுதாயத்தில் வந்து நம்ம ஒரு கல்வி தேவையை வந்து பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் இவ்வளோ பெரிய கட்டிடம் வந்து உருவாகிட்டு இருக்கு.
இப்போ மொத்தம் எவ்வளவு மாணவர்கள் இங்க பயில்றாங்க?
இப்போ 870 மாணவர்கள் இருக்காங்க ஐயா. ஆமாம், 870 மாணவர்கள் இருக்காயா.
870? ஐயா
இது பெரும்பாலும் கிராமத்துலேருந்து வரக்கூடிய மாணவர்கள் தான் ஐயா. இது போக ஐயா மதரசாலேருந்து நிறைய மாணவர்கள் எங்கள் பள்ளியில் வந்து படிக்கிறாங்க.
அப்படியா? ஐயா பார்த்துருக்கேன்.
ஆமாம், மதரசால நிறைய மாணவர்கள் படிக்கிறாங்க.
ஓ
அதுவும் எங்களுக்கு மற்ற பள்ளிக்கு இல்லாத ஒரு சிறப்பு. எல்லாத்த விட ஒரு பெரிய சிறப்பு இந்த பள்ளிக்கு மதுரை மாவட்டத்தில் உள்ள ஒரே சிறுபான்மை மேல்நிலைப் பள்ளி. மதுரை மாவட்டத்துக்குள்ள ஒரே சிறுபான்மை மேல்நிலைப் பள்ளி.
ஐயா, ஒரே அருமை அருமை அருமை.
நீங்கள் ஏன்னா இங்கே ஹையர் செகண்டரி வரைக்கும் கவர்மெண்ட் எய்டு உள்ள ஸ்கூல் இது.
எதுவுமே கிடையாது. கட்டணம் குறைவு.
ஆமாம், கட்டடம் வந்து நல்லா இருக்கியா, இப்போ திரும்ப திரும்ப கட்டடம் கட்டிகிட்டு இருக்கோம்.
இல்லை, கட்டணம் குறைவா?
கட்டணம்லாம் மாணவர்களுக்கெல்லாம் இலவசமாக தான் பண்ணுறோம், இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுயா.
நன்கொடை வாங்குறீங்களா ஐயா?
ஆமாம், மாணவர்களுக்கு எல்லாம் இலவச சர்வீஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம், சேவைகள் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
உண்மையிலேயே வாங்குறேன். இலவச சேவையா ஐயா? சாப்பாடுலாம்
மதிய உணவு வந்து சிறப்பு கவனம் எடுத்து மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தாளாருடைய வழிகாட்டுதலுடைய படியே, ஆமாம், எங்களுடைய வழிகாட்டுதலும் படியே, ஆமாம், ஆசிரியர் பெருமக்கள்லாம் என்ன பண்ணோம்னா நல்ல ஒரு சாப்பாடு கொடுக்கணுங்கிறப்ப நிறைய வெளியே நண்பர்களை சந்தித்தோம்.
தாளாளர் நிர்வாகம் இருபது ஆசிரியர்கள் அவங்க.
நிறைய club, Lions club, Rotary club, அது மாதிரி வெளியே இருக்கக்கூடிய நண்பர்கள், இந்த லயன்ஸ் கிளப் நண்பர்கள்லாம் டைப் பண்ணி அவர்கள் பண்ணக்கூடிய சின்ன சின்ன உதவிகள் மாணவர்களுக்கு ஒரு அருமையான சத்தான நல்ல உணவு கிடைக்கிறது, மதிய உணவு கிடைக்கிறது.
ஓ எப்படி அருமை அருமை. மதிய உணவு.
இது ஒட்டுமொத்த மதுரையிலேயே ஒரு உணவு புரட்சி கூட சொல்லலாம்,
அப்போ உணவு நாயகன் ஒரு அடுத்த பட்டம் உங்களுக்கு என்னையா?
உணவு புரட்சி கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு தரமான உணவை வந்து மாணவர்களுக்கு வந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அடுத்து பெரிய விஷயம். என் பிள்ளையெல்லாம் பார்த்தேன்.
இதை விடையா எந்த பள்ளிக்கூடத்துக்கு மதுரையில் இல்லாத சிறப்பு, தமிழகத்திலே இல்லாத சிறப்பு, எங்கள் பள்ளியைச் சேர்ந்த 400 மாணவர்கள், 400 மாணவர்கள் நம்ம கே.
400 மாணவர்கள்
புதூர் கிளை நூலகத்தில் வந்து நூலக உறுப்பினராக சேர்த்துருக்கேன்.
ஐயா. நான் பெருமையா
ஏன்னா உங்களுக்கு தெரியாது இல்லையா, ஒரு நூலகம் திறக்கப்பட்டால் 1000 சிறைச்சாலைகள் மூடப்படுன்னு சொல்கிறாங்க.
ஆயிரம். அருமை அருமை.
காந்திகிட்ட வந்து கேட்குறப்ப காந்தி சொன்னார், 1 கோடி ரூபாய் கிடைச்சா என்ன செய்வேன் கேட்டப்ப ஒரு நூலகம் கட்டுவேன் அப்படின்னு சொன்னார்.
ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன்ட்ட கேட்டாங்க, மனிதனுடைய கண்டுபிடிப்புலேயே ஆக சிறந்தது எது அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்ன ஒரே இது வந்துட்டு புத்தகம் அப்படின்னு சொன்னார்.
ஐயா, புது
தனிமை சிறையில் வாடிய பொழுது நெல்சன் மண்டேலாட்ட கேட்டாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி. எனக்கு ஒன்றுமே வேணாம், புஸ்தகம் தாங்க எனக்கு போதும்னு சொன்னார்.
அண்ணா வந்து அறுவை
அப்போ இவ்வளோ பெரிய ஆளுகளை பூரா ஏதோ விரும்புகிறாங்கன்னா புஸ்தகத்தை விரும்புகிறாங்க.
உருவாக்கணும் புத்தகத்தை விரும்புவார்கள்.
அப்போ புத்தகம் தான் நிறைய நல்ல மனிதர்களை உருவாக்கிறது.
பேரறிஞர் அண்ணா வந்து அறுவை சிகிச்சைக்கு போகணும்.
ம் ம்
அப்புறம் மருத்துவரை, தலைமை மருத்துவரை கூப்பிட்டாரு.
ம் ம்
நாளைக்கு அறுவை சிகிச்சை வேண்டாம், ஏன் அப்படின்னு கேட்டாங்க.
ம் ஆமாம், ஒரு புஸ்தகம் பாதியிலே இருக்குது.
ஒரு புத்தகத்தை நான் படித்து முடிக்க வேண்டும், அதற்கு பின்னால் எனக்கு அறுவை சிகிச்சை வைத்துக் கொள்ளலாம் என்று பேரறிஞர் அண்ணா.
ம் அண்ணா வந்து சொன்னார்.
அதுக்கப்புறங்க எனக்கு நூல்கள் பிடிக்கும் என்று சொன்னவர் திரு அப்துல் கலாம் அவர்கள்.
ம் அப்துல் கலாம் அவர்.
தினந்தோறும் பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்மவிபூஷன், பாரத ரத்னா என்று குடியரசுத் தலைவர் ஆகுவதற்கு முன்னால் 40 டாக்டர் பட்டம், 4 தேசிய விருது பெற்றவர்.
ம் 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 கண்டிப்பாக.
பிறருக்கு கொடுக்க வந்தார், யாரையும் கெடுக்க வந்தவர் அல்ல.
நெப்போலியன் கூட ஒரு நாட்டின் மீது படையெடுக்கும் பொழுது, கடல் பிரயாணம் பண்ணும் பொழுது புஸ்தகத்தை படிச்சுட்டு போவார்.
ஓ
அடுத்த நாட்டை பற்றி விவரங்களை தெரிஞ்சுக்கிடுவார்.
ஆஹா,
அலெக்சாண்டருடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமே அவர் வந்து ஒரு நாட்டின் மீது படையெடுக்கிறாருன்னா அந்த நாடு சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் புஸ்தகம் வாயிலாக படிச்சுக்கிடுவார். படிக்க நேரம் இல்லாத பொழுது அது சம்பந்தமான ஆளுகள்கிட்ட, அந்த துறை ஆளுகள்கிட்ட கேட்டு விஷயங்களை கிரகிச்சுக்கிடுவார்.
ஓ ஓ ஓ
இதுதான் அலெக்சாண்டர் நெப்போலியனுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு காரணமே. ஒரு பக்கம் வாள் நம்ம அப்படி நினைப்போம், ஆனால் வாள் கிடையாது, அந்த வாழ்வுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய புத்தகங்கள் தான்.
ஒரு சின்ன செய்தி சொல்லவா?
சொல்லுங்க.
அண்ணா, அடுத்து நேரு. நேரு பெருமான் ஒரு அப்பலிய பிரதமர். ஆனா பாத்தீங்கன்னா அவர் வீட்டில் ஒரு மணி நேரத்தை அவரே திருடுவாராம், தூங்குற மாதிரி நடிப்பாராம். விளக்கெல்லாம் அமைச்சிட்டு சின்ன விளக்கு ஒன்று வச்சு கீழே படுப்பாராம். ஏன்னா அவர் தூங்கலைன்னா அவங்களுக்கு தண்டனை. அப்போ என்ன செஞ்சாராம், புத்தகம் வாசிச்சுக்கிட்டு இருந்தாராம். அந்த பக்கம் போன காவல்துறை உயர் அலுவலர் பார்த்தார், கீழே அமர்ந்திருக்கிறாரே, என்ன காரணம், ஏதாவது நெருக்கடியோ, அவருக்கு சிரமமோ துன்பமோ என்று ஓடி வந்த பொழுது நேரு சொன்னாராம், யாரிடமும் சொல்லிவிடாதீர்கள், இந்த ஒரு மணி நேரம் நான் வாசிப்பதற்காக, புத்தகத்தை நேசிப்பதற்காக எடுத்துக்கொண்டேன். வெளியில் சொன்னால் என்னுடைய இல்லத்திலே தாய், தந்தை, மனைவி அனைவரும் என்னை விடமாட்டார்கள். ஒரு நாள் ஒரு பொழுது கூட அவர் வாசிக்காமல் உறங்குவது இல்லை. அதுதான் ஜவஹர்லால் நேரு.
ஆமாம், அம்பேத்கரே எப்படிப்பட்ட அறை வேணுங்க கேட்குறப்ப என் அறைக்கு பக்கத்தில் நூலகம் இருக்குன்னு, நூலகம் இருக்கிற ஒரு அறையை வாங்கி கொடுங்க அப்படிதான் அம்பேத்கரே கேட்டாங்க.
ஒரு கதை தெரியுமா ஐயா? அம்பேத்கர் நூலகம் திறக்கும் முன்னால் நிற்பாராம் வரிசையில.
ம்
நூலகம் வந்து அடைக்கும் முன்னே வெளியேற மாட்டாராம். எப்பொழுது அவர் படித்து முடிக்கிறாரோ அது வரைக்கும் காத்திருந்தார்களாம்.
ம்
அதனாலதான் இபிகோ என்று சொல்லக்கூடிய இந்திய அரசு அமைப்பு சட்டத்தை இந்த மண்ணுக்கு தந்தவர் நம்முடைய டாக்டர் பெருமைக்குரிய அமெரிக்கா நம்ம ஆமா ஆமா
ம் இது எல்லாத்த விட ஐயா, கிறிஸ்து பிறப்பதற்கு நம்ம 2000 வருடங்களுக்கு முன்னாடியே எகிப்தில் வாழ்ந்த பாரோங்கிற மன்னன் வந்துக்கிட்டு அந்த காலத்திலேயே அந்த ஓலைச்சுவடிகள், அந்த பாரோங்கிற மன்னன், எகிப்தில் வாழ்ந்த பாரோ மன்னன் என்ன பண்ணான்னா அந்த ஓலைச்சுவடிகள் அதே மாதிரி வந்துக்கிட்டு அந்த காலத்தில் அந்த ஒரு கட்டையில் எதை எழுதுவாங்களாம், அதையெல்லாம் மொத்தமாக அடுக்கி ஒரு லைப்ரரி மாதிரி உருவாக்கிட்டு அந்த லைப்ரரிக்கு வச்ச பேர் வந்து மனநல மையம்.
எழுதிட்டு பாரோ மன்னன், ஓ ஓ ஓ ஐயா ஐயா ஐயா, இந்த செய்தி யாருக்குமே தெரியாதுயா.
இந்த மனநல, நான் சொல்கிறது கிறிஸ்து பிறப்பதுக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி.
மனநல மையம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி
அப்பயே பாரோங்கிற மன்னன், நம்ம நினைக்கிற மன்னர்கள்னா போர் தான் புரிவார்கள் அப்படின்னு நினைக்கிறான்.
மன்னர்
ஆனால் மன்னர்கள் வந்து நிறைய புரட்சிகள் பண்ணியிருக்காங்க. நம்ம வரலாறை படிக்கிறே கிடையாது. அதான் நம்ம ஒரு சின்ன வாசகம் தான், என் தலை குனிஞ்சு படித்தா தலை நிமிர்ந்து வாழலாம்.
தலை நிமிர்ந்து வாழலாம். அழகு,
நம்ம குனிவதற்கு யோசிக்கிறோம். நிறைய இடத்துல நம்ம தலை குனிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்.
தலையை குனிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு எனக்கு ஒரு ஆசை, வேண்டுகோள்.
ம்
என்னட்ட ஒரு 500 நூல்கள் இருக்குங்கய்யா. அது தேவையான நூல்கள் தான். நீங்கள் அதை இந்த நூலகத்துக்கு நான் Madurai Diary YouTube channel மூலமாகவும் மதுரை இளங்கோ முத்தமிழ் மன்றம் மூலமாகவும் அடுத்த வாரம் ஏதாவது ஒரு நாளில் நான் ஓரமாக இருப்பேன்.
சரியா,
சிறப்பு விருந்தினர் யாராவது வருவார்கள், அவர்கள் தருவார்கள். 500 நூல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இப்போது அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப நன்றியா. இதுக்கு மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தமிழக முதல்வர்
நமது நூலகத்துக்கு மாண்புமிகு முதல்வர் திரு முக
மாண்புமிகு நம்ம மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள், மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு அவங்க மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்து 200 புஸ்தகங்களை வந்து அன்பளிப்பாக வந்து வழங்கினார். இது ஒட்டுமொத்த மதுரையில் வந்து எந்த பள்ளிக்கும் கிடைக்காத பெருமை.
ஐயா.
நான் ஒரு கடிதம் எழுதினேன். அந்த மாதிரி தமிழக முதல்வருக்கு வந்து நான் கடிதம் எழுதினேன். அவர் இந்த கடிதத்தை படிச்சுட்டு வந்து 200 புஸ்தகங்களை வந்து அல்அமீன் பள்ளிக்கு வந்து அனுப்பி வச்சார்.
ஓ,
அதை அந்த நேரத்தில் நான் நன்றியோடு தெரிவிச்சுக்கிறேன். அந்த முதல்வருக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் அந்த வாய்ப்பாக கருதி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி நன்றியா ஐயா. முதல்வர் போல ஒருத்தரை பார்க்க முடியாதையா.
அதான் இந்த முதல்வரை வந்து நான் வந்து இந்த அல்அமீன் மேல்நிலைப்பள்ளி மறக்காது.
ஆமா
ஒரு சிறுபான்மை பள்ளி, ஒரு சிறுபான்மை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், அந்த தலைமை ஆசிரியர் வந்து ஒரு கடிதம் எழுதுகிறாரு மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு. அந்த தமிழக முதல்வர் அந்த கடிதத்துக்கு மரியாதை கொடுத்து 200 புஸ்தகங்களை வந்து அல்லமீனுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாரு.
சார், மரியாதை கொடுத்து படித்து அப்ப தினம் அவர் கடிதத்தை படிக்கிறாருன்னு தெரியுதா பெருமக்களே? உங்கள் மனுவும் படிக்கப்படும்.
அதே மாதிரி முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு சாரும் ஒரு கடிதம் எழுதுனா அவரும் எங்கள் பள்ளிக்கூடம் ஒரு 200 புஸ்தகங்களை வந்து அனுப்பி வச்சார்.
அவர்கள் ஓ பரிசாக அவர் வந்தார் அங்கே.
ஆமாம், பரிசாக. இங்கே வரல, அவருடைய அலுவலக ஊழியர்கள் மூலமாக அனுப்பி வச்சாங்க.
அழகு அழகு ஒரு
இந்திரா சவுந்தரராஜன், மதுரையினுடைய புகழ்பெற்ற எழுத்தாளர் இந்திரா சவுந்தரராஜன், மதுரையினுடைய அடையாளம் கூட சொல்லலாம். அவர் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து 200 புஸ்தகங்களை வந்து பரிசாக வழங்கினார். நானும் எங்களுடைய கணித ஆசிரியர் தமிழ்குமரன் சாரும், அதே மாதிரி லயன்ஸ் கிளப்புடைய பழனிசாமி சாரும் எல்லாரும் போய் சேர்ந்து போய் தான் அந்த புஸ்தகத்தை வாங்கிட்டு வந்தோம். இப்படி ஏகப்பட்ட பெருமக்கள் வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து புஸ்தகங்களை இல்லையா.
அது என்ன பாடல்?
பாடல் வந்து யார் ரொம்ப எனக்கு பிடிக்கும். நான் வந்து இந்த நம்ம ஊரில் வந்து இந்த முளைக்கூட்டுன்னு ஒரு திருவிழா நடக்கும்.
அப்படியா?
ஆமாம், ஒவ்வொரு தெருக்கள்லையும், ஆமாம், ஒவ்வொரு ஏரியாலையும் நடக்கும்.
ஒவ்வொரு பகுதி தெரு முத்துமாரியம்மனா மாரியம்மனா?
ஆமாம், ஒவ்வொரு தெரு கூட ஒரு மாரியம்மன் கோயில்னு இருக்கு. ஆமாம், முத்து மாரியம்மன், ஆமாம், அங்கே முத்து மாரியம்மன் கோயில் இருக்குது.
எனக்கு முத்துமாரியம்மன் கோயில் தான் பழங்காலத்தில் இருக்கேன்.
அப்போ வந்து அங்கே வந்து அந்த இரவு ஆயிட்டாலே அந்த அந்த முளைப்பாரியை வச்சு கும்மி பாட்டுலாம் போடுவாங்க.
ஓ, முளைப்பாரி, கும்மி பாட்டு. ஓ, இதோட டமுட்டக்க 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 டமுட்டக்க.
ஆமாம், அப்போ ஆமாம், அதெல்லாம் மியூசிக்கெல்லாம் அடிப்பாங்க.
ஆமா ஆமா.
அடிக்கிறப்ப தான் அந்த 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 பாட்டு வரும். அஞ்சு அஞ்சு பூவெடுப்பா அயலூர் மாரி முத்து, அஞ்சாம பூவெடுப்பா நம்ம ஊர் மாரி முத்து, இப்படி பாடி பாடல்லாம் பாடியா இது பண்ணுவாங்க.
ஆகா, அப்படியா? இன்னும் ரெண்டு வரியும் சொல்லுங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
தேடி வந்த மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி, ஆமாம், எல்லோரும் குலவையிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
நல்லா குரலோட பாடுறீங்க.
இது பூரா அந்த மைக்கில் வந்து கேட்கும். கேட்டவுடனே மக்கள்லாம் வந்துட்டு அந்த ஒயிலாட்ட நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி இது ஒரு முன்னறிவிப்பு மாதிரி.
ஓ,
இது
அது கரகாட்டம் தானே?
அது வந்து ஒயிலாட்டம் மாதிரி. அந்த தெருவில் மட்டும்தான் ஆடுவாங்க.
இந்த தெருவில் மட்டும். இப்போ ஒயிலாட்டம், அந்த பகுதியில் ஒயிலாட்டம் போய் இருந்துச்சா?
ஆமாம், அந்த தெருவில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஆடுவாங்க. ஆமாம், அப்போயே இருந்துச்சு ஒயிலாட்டம் வந்து.
ஓ,
நான் சொல்கிறது நான் 5வது 6வது படிக்கிற காலத்துலேருந்தே இருந்துச்சு.
எனக்குயா ஒயிலாட்டம்னா எது நினைவுக்கு வரும்னா ஆண்டிப்பட்டி.
ம் ம் ம்
அங்கே ஒயிலுக்குன்னே ஒரு குழு இருக்காங்க, தேசிய விருது பெற்றவங்க.
ம் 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 ம்
அப்புறம் மதுரையில் அப்படி பெருசா எனக்கு ஒயிலாட்டம் குழு தெரியல, நீங்க சொல்லி தான் மண்டபத்தில் இருக்கிறது தெரியும்.
இல்லை, அது வந்து ரொம்ப பிரபலம்.
அப்படியா?
அதிலே நாங்கள் இருக்கக்கூடிய அம்பலகாரத்தெருவில் வந்து அந்த ஒயிலாட்டம் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலம்.
அம்பலகார தெருவில் இருக்கு.
அம்பலகாரத்தெருவில் இருந்தோம்.
ஐயா ஐயா எப்படியா?
ரொம்ப அருமையான ஒயிலாட்டம்.
பெரும்பாலும் இஸ்லாமியர்களுக்கு ஒரு தறி தெரு இருக்கியா?
ஆமாம், நம்மளுக்கு வந்து ஏன் யாது முறை யாவரும் கேளீர் தான் நம்ம கொள்கை கோட்பாடு.
அங்கதான் மதுரையில பாத்தீங்கன்னா ஓ, கணியன் பூங்குன்றனார் வழி.
ஆமாம், கணியன் ஒன்று தான் வழிதான். யாது முறை யாவரும் கேளீர். நம்ம எதையும் எதிர்பார்த்து நம்ம செட்டில் ஆகலை. இயற்கையிலேயே நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி இறைவன் வந்து கொடுத்தான். எல்லா மக்களும் வாழக்கூடிய பகுதி. அப்படிப்பட்ட வளர்ச்சிக்கு அது ஒரு காரணம். ஒரு குறிப்பிட்ட மக்கள் இல்லாமல் எல்லா மக்களும் இருக்கிற இடத்துல நம்ம இருக்கிறப்ப நம்ம எல்லாருடைய கலாச்சாரங்கள், அந்த அவருடைய இது பண்பாடுகள்லாம் நம்மளுக்கு தெரியும்.
பண்பாடு சிறப்பு.
அவங்க இது நம்மளுடைய கவனத்துக்கு வந்து வரும்.
நான் அவர் சொன்னா நீ தவறா நினைச்சக்கூடாது.
ம் ம்
எனக்கு சின்ன வயசுல இருந்து
ம் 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 ம்
இஸ்லாத்துடைய வழிபாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பல முறை எனக்கு ஒரு அழைப்பு வந்தது.
ம் ம்
நீங்க 85ல திருமங்கலத்தில் ஒரு ஓட்டில் வெற்றி பெற்ற சுயேட்சை நகர்மன்ற உறுப்பினர்.
ம் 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 ஐயா, நம்ம நினைக்கிறோம் ஐயா, மதங்கள் வந்து என்னமோ நினைக்கிறோம்.
அது இல்லைங்க.
இப்போ ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் எடுத்துக்கிட்டோம்னா ஐயா, இப்போ 11th ஏ ஒரு ஏ குரூப் இருக்கும், பி குரூப் இருக்கும், சி டி 4 குரூப் இருக்கும்.
ஆமா ஆமா.
இந்த 4 குரூப் உள்ளதான் ஒரு ஹையர் செகண்டரி.
ஓ,
அதே மாதிரி வந்து இந்து மதம், முஸ்லீம் மதம், கிறிஸ்தவ மதம், மற்ற புத்த மதம், எத்தனையோ மதங்கள் இருக்குது.
கிறிஸ்தவ ஆமா, மதங்கள்
இது இருக்கிறது தான் உலகம். எப்படி 4 குரூப்பு சேர்ந்தது வந்து ஒரு பள்ளிக்கூடமோ, அதே மாதிரி ஒரு 4-5 இது சேர்ந்தது அந்த உலகம்.
அது மாதிரி பல பல அதான் உலகம் தான் இந்தியா.
அதான் உலகம். அதே மாதிரி அந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு ஹெட்மாஸ்டர் இருப்பார், ஒரே ஒரு ஹெட்மாஸ்டர் தான் இருப்பார், அல்லது ஒரே ஒரு பிரின்சிபால் இருப்பார்.
ஒருத்தர் தான், ஒருத்தர் தான்,
அதே மாதிரி தான் எல்லா மதமும் இருந்தாலும் இறைவன் ஒருவன் தான். இதை நம்ம
எல்லாம் இறைவன் ஒருவரே.
புரிஞ்சுக்கிட்டாலே சமய நல்லிணக்கம், சகோதரத்துவம், மத நல்லிணக்கம் எல்லாமே வந்துடும்.
மத நலன், மத நலன், சகோதரத்துவம். எப்படியா அந்த 4 வரி பாட்டு சிவாஜி கணேசன் பாடிட்டு வர்றாரு, அது பாவ மன்னிப்பு.
எந்த விதமான கருத்து வேறுபாடுகளும் வராது. அது அதை அதை நான் இந்த பாட்டு ஒரு அருமையான பாட்டியா, அந்த சிவாஜி கணேசன் ஞாபகம் வருது.
பாருங்க. ஆமா பாருங்க.
பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம்.
இன்பம் இன்பம் இவை அனைத்திலுமே நான் தெய்வம்.
பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவர் கருணை உள்ள நெஞ்சிலே கோயில் கொள்கிறார்.
பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், என்ன கருணை நெஞ்சில் கோயில் கொள்கிறார். இதோ எந்த தெய்வம் முன்னாலே, நான் ஒரே ஒரு நம்பிக்கையா.
இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையை கண்டேன். அதனால பாசமுள்ள பார்வையில தான் கடவுள் வாழ்கிறார்.
உண்மையா உண்மையா.
இறைவன் எங்கே இருக்கிறார்னா எந்த இடத்துல பாசம் இருக்கோ, அன்பு இருக்கோ, நேசம் இருக்கோ, சகோதரத்துவம் இருக்கோ, சமத்துவம் இருக்கோ, அந்த இடத்துல தான் இறைவன் இருக்கிறார்.
இங்க இருக்க இறைவன் இருக்காரியா?
என்னைய பொறுத்த மட்டும் அப்படிப்பட்ட இடம் தான் அல்அமீன் மேல்நிலைப்பள்ளி.
எனக்கு என்ன ஆசை சிறப்பு. எனக்கு என்ன ஆசை தெரியுமா? இஸ்லாம், கிறித்துவம், இந்து, புத்தம் எத்தனை இருந்தாலும் யா மனித நேயம். இன்னைக்கு நோன்பு கஞ்சி கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஐயா மனித நேயத்துக்கு நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் ஐயா.
சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம போயிட்டு இருக்கோம், அதெல்லாம் சமூக தெரியுங்கய்யா. திடீர்னு நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கோம், ஒரு பைக்கில் நம்ம கீழே விழுறோம். நம்மளை யார் வந்து தூக்கி விட்றாயா? நம்ம சொந்தக்காரரை தூக்கி விட்றாரு, நம்ம ஜாதிக்காரன், இனத்துக்காரன், யாரோ ஒருத்தர் தூக்கி விடுறான்.
ஐயா அது இல்லையா, யாரோ என்னை அப்படித்தான் காப்பாங்க.
யாரோ ஒருத்தன் தூக்கி உட்கார வச்சு யாரோ ஒருத்தர் நம்ம தண்ணி கொடுக்குறாரு.
தண்ணியை ஊற்றி யாரோ ஒருத்தர் அப்புறம் தொலைபேசியில் பேசி
யாரோ ஒருத்தர், ஒருத்தங்கிறதுல கூட யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு தண்ணி கொடுக்குறாரு. யாரோ ஒருத்தர் வந்து தொலைபேசியில் தொடர்பு பண்ணுறாரு. ஐயா யாரையா கூப்பிடணும், எந்த ஏரியாவா, நீங்கள் யாரையா, உங்கள் பேர் என்னையா, எல்லா விவரமும் கேட்குறாரு.
நீங்க எந்த பகுதி
இந்த எல்லா விவரமும் தெரியறதுக்கு முன்னாடியே இங்கே மனிதநேயம் மலர்ந்துருது. பூக்கள் மட்டும் மலரலையா, மனிதநேயமும் மலருது.
ஐயா? பெருமை பெருமை பெருமை.
நம்ம சைடு ஸ்டாண்டை போட்டுட்டு போகிறோம் யாரோ ஒருத்தர் நம்ம உயிர் மேலே அக்கறை உள்ளவர், யாருன்னே நம்மளுக்கு தெரியாது.
இந்த ஐயா அதை கொஞ்சம் எடுத்து பார்த்துக்கோங்க
அவர் நினைச்சிடறாரு சைடு ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்கிறாரு, பார்த்து போங்க அப்படின்னு சொல்கிறாரு.
சார்.
அதே நாளையா யார் நம்மளை தூக்கி நிப்பாட்டுறாங்க? யாரோ ஒருத்தர். அவருக்கு நம்ம யாருன்னு தெரியுமா, என்ன மதத்தை சேர்ந்தோம் தெரியுமா, நம்மளுடைய பேர் என்னன்னு தெரியுமா, நம்ம என்னன்னு தெரியுமா, என்ன தொழில் இருக்குன்னு தெரியுமா, எதுவுமே தெரியாது.
தெரியாது ஐயா.
அதான் ஏன் மனிதநேயங்கிறது.
எனக்கு உங்கள்கிட்ட
இதனாலயா இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும்யா.
வெற்றி நமது
நம்ம வீட்டை விட்டு கிளம்புறோம், வீட்டில் இருக்கிறோம்னா வீட்டை விட்டு கிளம்பி திரும்ப வர்றோம்னாயா நம்ம பத்திரமா திரும்புறதுக்கு சமூகமும் ஒரு காரணம்.
அதுதான்
அந்த சமூகம் யாரு? பலதரப்பட்ட மக்கள் தான் சமூகம்.
அழகு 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 அழகு
அந்த பலதரப்பட்ட மக்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கிறதா தான் எல்லோரும் எல்லா வேலையும் பார்க்க முடியும்.
சொல்லுவாரு. 4 வரி பிள்ளைகளை நம்பி இந்த நாடை சின்னஞ்சிறு ஒரு சரித்திரம் என்று சொல்லி தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், அலுவலக பொறுப்பாளர்கள், உதவும் நல் உள்ளங்கள் அனைவரும் வாருங்கள் வாருங்கள்.
ஆமாம், நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி.
வெற்றி நமதே, வெற்றி நமதே, வெற்றி நமதே.
நன்றி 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 நன்றி.
நன்றி, வணக்கம்.
உங்கள் Madurai Diary YouTube சேனலில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில் வெற்றி நமதே என்ற தலைப்பில் சிறந்த சாதனையாளர்களை நேரலை காண நமது தமிழ்ச்செம்மல் நல்லாசிரியர் டாக்டர் புலவர் வை சங்கரலிங்கனார் வருகிறார். இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் பிளாட்டோ ஷர்ட்ஸ் அண்ட் தோத்தீஸ்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.